ஃப்ரெண்ட்ஸ், மிக டேஸ்டியான paneer tikka ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான பன்னீர் டிக்கா செய்வதற்கு பன்னீர், குடைமிளகாய், வெங்காயத்தை சதுர சதுரமாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் பன்னீரை சதுர சதுரமாக நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கட் செய்தால் சரியாக வரும். நாம் மேரினேட் செய்யும்போது மசாலா நன்றாக இறங்கி வந்துவிடும். நாம் பன்னீரை இப்படி கட் செய்து எடுத்த பின் குடைமிளகாயை சதுர சதுரமாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் குடைமிளகாயை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குடைமிளகாயை இப்படி சதுர சதுரமாக நாம் நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தையும் நாம் சதுரமாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெங்காயத்தை நறுக்காமல் இப்படி தோலை தனியாக எடுத்து பின் சதுரமாக கட் செய்து விடலாம். நாம் இப்படி இரண்டாக கட் செய்து வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கட் செய்த குடைமிளகாய், வெங்காயம், பன்னீரை மேரினேட் செய்து எடுத்து விடலாம். நாம் பன்னீர், குடைமிளகாய் மேரினேட் செய்வதற்கு முதலில் அரை கப் தயிர் சேர்த்து விடலாம். இரண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து விடலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து விடலாம். தனி வத்தல் பொடி அரை ஸ்பூன் சேர்த்து விடலாம். வத்தல் பொடி அரை ஸ்பூன், குழம்பு மசால் பொடி ஒரு ஸ்பூன், கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன், பெப்பர் தூள் சிறிதளவு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். ஃப்ரெண்ட்ஸ், நாலு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலை சூடாக்கி இதனுடன் சேர்த்து விடலாம். நாம் சூடான எண்ணெயை சேர்த்து விடலாம். நாம் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். ஒரு முடி எலுமிச்சை சாறை சேர்த்து விடலாம். மிக குறைவாக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்து நாம் பன்னீர், குடைமிளகாய், வெங்காயத்தை மேரினேட் செய்து விடலாம். நாம் மிக குறைவாக தண்ணீர் சேர்த்து மிக்ஸ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கன்சிஸ்டன்சி சரியாக வரும். நாம் பன்னீர், குடைமிளகாய், வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்தையும் மெதுவாக நாம் கோட் செய்ய வேண்டும். நாம் அனைத்தையும் இப்படி கோட் செய்து இரண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நன்றாக மேரினேட் ஆனால்தான் நமக்கு மசாலா பன்னீருடன் நன்றாக மிக்ஸ் ஆகி வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பன்னீர் குடைமிளகாயை பேம்பு ஸ்டிக்கில் போடுவதற்கு முன்பு தண்ணீரில் ஒரு பதினைந்து நிமிடம் ஸ்டிக்கை ஊற வைத்து விடலாம்.
அப்பொழுதுதான் நமக்கு நன்றாக வெந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் இரண்டு மணி நேரம் நன்றாக மேரினேட் ஆகிவிட்டது. நாம் பேம்பு ஸ்டிக்கில் இதை அடுக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பதினைந்து நிமிடம் பேம்பு ஸ்டிக்கை தண்ணீரில் போட்ட பின் நாம் மேரினேட் செய்த பன்னீர் கேப்சிகத்தை பேம்பு ஸ்டிக்கில் சேர்த்து விடலாம். நாம் முதலில் ஒரு கேப்சிகத்தை வைக்க வேண்டும். நாம் மெதுவாக வைக்க வேண்டும். நாம் கேப்சிகத்தை வைத்த பின் வெங்காயத்தை வைக்க வேண்டும். நாம் மீண்டும் ஒரு கேப்சிகத்தை வைத்து அதன் பின் பன்னீரை வைக்க வேண்டும். நாம் பன்னீரை வைக்கும்போது மெதுவாக வைக்க வேண்டும். நாம் ஸ்டிக்கில் நடுவே வைத்து மெதுவாக உள்ளே தள்ள வேண்டும். நாம் பன்னீர் வைத்த பின் திரும்பவும் வெங்காயத்தை வைக்க வேண்டும். நாம் அதேபோல் கேப்சிகத்தை வைத்து திரும்பவும் பன்னீரை வைத்து விடலாம். நாம் கடைசியாக வெங்காயம் கேப்சிகத்தை வைத்து விடலாம். நாம் பேம்பு ஸ்டிக்கில் அடுக்கிய பின் தனியாக ஒரு பிளேட்டில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைத்து பன்னீர் கேப்சிகத்தை பேம்பு ஸ்டிக்கில் மாட்டி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து பன்னீர் கேப்சிகத்தை பேம்பு ஸ்டிக்கில் வைத்த பின் நாம் தோசை தவாவில் பட்டர் போட்டு ஃப்ரை செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு பெரிய தோசை தவாவில் நாம் பட்டர் சேர்த்து விடலாம். நாம் பட்டர் மெல்ட் ஆனதும் பன்னீர் டிக்காவை வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம் பட்டர் மீது பன்னீர் டிக்காவை வைத்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்தே வேக வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைத்து பேம்பு ஸ்டிக்கையும் வைத்த பின் மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் சென்ற பின் திருப்பி விட வேண்டும். நாம் பட்டர் செய்து ஃப்ரை செய்தால்தான் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு நிமிடம் ஆகவும் நாம் மெதுவாக திருப்பி விட வேண்டும். நாம் நாலு பக்கமும் திருப்பி போட்டு வேக வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி மெதுவாக நாம் திருப்பி திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வரவும் எடுத்து விடலாம். பதினைந்து நிமிடத்திலே நமக்கு ரெடியாகிவிடும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடைகளில் paneer tikka மசாலா வாங்கினால் மிக காஸ்ட்லியாக இருக்கும். நாம் மிக விரைவாக வீட்டிலே இப்படி செய்து கொடுத்தால் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் paneer tikka செய்யும் இந்த பேம்பு ஸ்டிக் அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலுமே கிடைக்கிறது. இதன் விலையும் மிக குறைவாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், paneer tikka அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் எடுத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் பன்னீர் டிக்காவை சர்வ் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக டேஸ்டியான paneer tikka ரெடி. இதை நாம் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தால் மிக டேஸ்டியாக இருக்கும். இதேபோல் நாம் மேரினேட் செய்து ஃப்ரை செய்தால் கடைகளில் கிடைப்பது போலவே மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிக டேஸ்டியான பன்னீர் டிக்காவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.